திருச்சிற்றம்பலம். எங்கேனும் இருந்துன் அடியேனுனை நினைந்தால் அங்கே வந்தென்னோடும் உடனாகி நின்றருளி இங்கே என் வினையை அறுத்திட்டெனையாளும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயானே. அரைசனே அன்பர்க்கடியனேனுடைய அப்பனே ஆவியோடாக்கை புரை புரை கனிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே திரைபொரா மன்னும் அமுத தென்கடலே திருப்பெருந்துறை உறை சிவனே உரை உணர்வு இருந்து நின்றுணர்வதோர் உணர்வே யானுனை உரைக்குமாறுணர்த்தே. மங்கையோடிருந்தே யோகு செய்வானை வளரிளம் திங்களை முடிமேல் கங்கையொடணியும் கடவுளை கங்கை கொண்ட சோழேச்சரத்தானை அங்கையோடேந்தி பலிதிரி கருவூர் அறைந்த சொல் மாலையால் ஆழி செங்கையொடுலகில் அரசு வீற்றிருந்து திளைப்பது சிவனருள் கடலே. ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. புறமூன்றும் செற்றானை பூநாகம் அணிந்தானை உரனில் வரும் ஒரு பொருளை உலகனைத்தும் ஆனானை கரணங்கள் காணாமல் கண்ணார்ந்து நின்றானை பரமனையே பாடுவார் தம் பெருமை பாடுவாம். திருச்சிற்றம்பலம்.